அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். ஆடி அமாவாசையினுடைய சிறப்பு, அன்று செய்ய வேண்டியதும் கண்டிப்பாக செய்யக்கூடாத விஷயங்களையும், ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய நேரம் ஆகியவற்றை பார்க்கலாம் நண்பர்களே. 12 மாதங்களில் ஆடி, தை, புரட்டாசி ஆகிய மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் முக்கியமான ஒன்று. இறந்து போன நம் பித்ருக்கள், அதாவது மூதாதையர்களை நினைத்து படையல் போட்டு அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவது முக்கியமான ஒரு நிகழ்வாகும். நம் பித்ருக்களை நினைத்து குளம், ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செய்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறலாம். நம் மூதாதையர்களை நினைத்து திதி கொடுக்க விட்டாலும் அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்வது மிகவும் நல்லது. நம் பித்ருக்கள் ரொம்ப சக்தி நிறைஞ்சவங்க. அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். அதனால் நம்மளோட வீட்டு வாசலில் காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுங்க. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி காலையில் 6:30 மணிக்குள்ளார தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. அப்படி கொடுக்க முடியலன்னா சூரியன் மறைவதற்குள்ளார தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகுகாலம் யமகண்டம் தர்ப்பணத்துக்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்யறதுக்கு மிகவும் உகந்த நேரம். முன்னோர்களையும் இறந்த பெற்றோர்களையும் யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கும் அவருடைய தலைமுறைகளுக்கும் புண்ணியங்கள் போய் சேரும்ட்டு தர்மசாஸ்திரம் சொல்லுதுங்க. அமாவாசை நாள்ல பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் மனைவி இருக்கக்கூடாதுங்க. பெண்கள் விரதம் இருக்காம சாப்பிடணும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாளில் விரத படையலா மாமனார் மாமியாருக்கு சமைக்க உணவை வெறும் வயிற்றுல சமைக்கக்கூடாது. காலை உணவை எடுத்துக்கிட்ட பிறகுதான் சமைக்க வேணும்னு தர்ம சாஸ்திரங்கள் சொல்கிறது. இந்த நாளில் குலதெய்வத்தை வணங்கி குலதெய்வத்தினுடைய அருளை பெறலாம். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், வளர்ச்சி அடையணும், கஷ்டங்கள் எல்லாம் தீரணுன்றதை மனசில் கொண்டு புதிதாகவும் படையல் போட்டு கும்பிட்டு மூதாதையர்களுடைய அருளை பெறலாம். அன்னதானம் செய்வது தலைமுறை தலைமுறையாக புண்ணியங்கள் கிடைக்கும். மேலும் பித்ருக்களுக்குரிய தோஷம் சாபம் ஏதாவது இருந்தால் அது நீங்கி நம்மளுடைய குடும்பம் வளர்ச்சி அடையுங்க. முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒரு இலையை வச்சு படையல் போடக்கூடாது, 2 இலை வச்சு படையல் போடணும். படையல் போட்டு முடிஞ்சதும் காக்காவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாங்க. அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடாதது முக்கியமாக வாசலில் கோலம் போடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டுக்கு நேரடியாக பித்ருக்கள் வருவாங்களாம். கோலம் போட்டிருக்கும் போது அது வந்து அதிர்வலைகள் வரனால அவங்க உள்ளே வர விடாமல் தடுக்கும். அதனால நம்ம கோலம் கண்டிப்பாக போடக்கூடாது.
அமாவாசை அன்னைக்கு வீடு வாசல், பூஜை அறை, அடுப்பங்கரை, பூஜை ஜாமானுங்கெல்லாம் சுத்தம் பண்ணக்கூடாது. முதல் நாள்லேயே சுத்தம் பண்ணி வச்சுடணுங்க. நகம் படிப்பதோ பேன் பார்ப்பதோ பெண்கள் தலைவிரி கோலத்துடன் இருப்பதோ கூடாது. கண்டிப்பாக அசைவம் சமைக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் பொழுது மூதாதையர்கள் படங்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக இராமல் ஒரே இடத்தில் வைத்து விளக்கேற்றி படையல் போட வேண்டும். காலையில் 6 மணிக்கு முன்னையே எல்லாரும் எந்திரிச்சு குளிச்சுடணுங்க. பக்கத்தில் ஆறோ குளமோ கடலோ இருந்தால் போய் தர்ப்பணம் கொடுக்கலாம். இல்லாதவங்க வீட்டிலேயே படையல் போட்டு மூதாதையர்களுடைய அருளை பெறலாம். படையல் போட்ட இலையை வீட்டில் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும், வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அன்றைய தினம் வெளியாளுங்களை வீட்டுக்கு கூப்பிடக்கூடாதுங்க. கடினமான வேலைகள், உடல் ரீதியான வேலைகள் எதுவும் செய்யாமல் இருக்கலாங்க. இந்த நாளில் அடிபட்டு ரத்த காயம் ஏற்பட்டால் வீரியம் அதிகமாக இருக்கும், சீக்கிரமாக ஆறாது. பதட்டமும் கோபமும் ஏற்பட்டால் முடிஞ்ச அளவுக்கு மௌனமாக இருக்கிறது நல்லதுங்க. மௌன விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. நம்மை நாமே உணர வைப்பதற்கான விரதம் தாங்க மௌன விரதம். முடிந்த அளவுக்கு தான தர்மம் செய்கிறது சகல ஐஸ்வர்யத்தையும் பெருக்கும். தேவையற்ற முடிவுகளை அமாவாசையை எடுக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பண காரியத்தை நம்ம சிரத்தை செய்யும் பொழுது நமக்கு அனைத்து வளங்களையும் கொடுப்பாங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமையும். இதுவரைக்கும் இந்த மாதிரி படையலே போட்டதில்லைன்னு சொல்கிறவங்க நம்முடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கும் புண்ணியத்திற்கும் பித்ருதோஷம் சாபங்கள் நீங்குவதற்கும் இனிமேல் கொண்டாவது போடலாமே நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பயனுள்ள நிகழ்ச்சியுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.